எல்லோரும் காலை மாலை தவறாமல் செய்யக்கூடிய வேலைன்னு பார்த்தோம்னா காப்பி டீ குடிக்கிறதாங்க. எது மாறினாலும் அந்த டைம் வந்தால் மாறவே மாறாத ஒரே வேலை காப்பி டீ குடிக்கிறது. வெறும் காப்பி டீ மட்டும் குடித்தா போதுமா? அதுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸோ ஏதோ எடுத்து சாப்பிட்டோம்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். அது எப்படி செய்யணும்னா வாங்க பார்க்கலாம். இப்போ நூறு கிராம் கடலைப்பருப்பை ஊற வச்சுட்டு கொஞ்சமாக ஒரு பவுலுக்கு எடுத்து வச்சுக்குவோம். மீத பருப்பெல்லாம் ஒரு மிக்சி பவுலில் மாற்றிட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் உடச்ச கடலை, மூணு பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டுக்குவோம். நம்ம மதியான நேரத்தில் சாப்பிட்டு ஃப்ரீயாக இருப்போம் பார்த்தீங்களா? அப்போ அந்த வாழைப்பூ க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும் செய்யும்போது வடை செய்யறதுக்கு. நான் அதே மாதிரி தான் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன் வாழைப்பூவை. அதையும் அது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு, எப்போவுமே தெரிஞ்சுக்கோங்க, வாழைப்பூ கூட்டாக இருந்தாலும் சரி பொரியல் பண்ணாலும் சரி உப்பு ரொம்ப செல்லாது, பார்த்து தான் சேர்த்துக்கணும். கூடுதல் குறைச்சலாக பார்த்து சேர்த்துக்கிறோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். நைஸாக அரைச்சோம்னா வடை வந்து மழு மழுன்னு இருக்க ஆரம்பிச்சிடும். இந்த பக்குவத்துக்கு அரைச்சோம்னா போதும். இந்த அரைச்சதுலேருந்து நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்ச முழு கடலைப்பருப்பையும் அது கூட ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு இப்போ பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய், துருவின இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, அதே மாதிரி பொடியாக கட் பண்ண வெங்காயம், அது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டாச்சு, அதெல்லாம் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கலாம். இந்த பிசைஞ்சதை நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி நம்ம உள்ளங்கையில் வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்தோம்னா சூப்பரான மினி வாழைப்பூ மசால் வடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம தட்டி எடுத்து வச்சுக்கலாம். தட்டின வடைகளை இப்போ நம்ம ஆல்ரெடி எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்ச உடனேயே நம்ம வடை போடுறதுக்கு முன்னாடி அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சிடணும். இப்போ நம்ம தட்டி வச்ச வடையை ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டு நம்ம வெந்த பிறகு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுக்க வேண்டியது. இது ரொம்ப சாஃப்ட், ஏன்னா வாழைப்பூ வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் வடையும் சாஃப்டாக இருக்கும். இது வந்து து வாழைப்பூ கூட்டு பொரியல் பண்ணோம்னா துவர்ப்பு சக்தி இருக்குன்னு பசங்க விரும்ப மாட்டாங்க. நம்ம இதே மாதிரி வடையாக செஞ்சு கொடுத்தோம்னா ஈவினிங் டீ குடிக்கையில் விரும்பி சாப்பிட்ருவாங்க. சீக்கிரமும் வாழை வாழைப்பூ காலியாயிரும். அதே மாதிரி இதே மெத்தடில் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. லைக் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட நான் என்ன வேறு என்ன கேட்க போகிறேன், எனது எனது சேனல் cooking legend-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ பசங்களுக்கு போய் கொடுப்போம். அவங்களும் சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னாங்க. நீங்களும் இதே மாதிரி சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில்.